ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
இலவச கண் மருத்துவ முகாம். நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கம் மற்றும் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமை சேரன் மகாதேவி நீதிமன்ற நீதிபதி ராஜலிங்கம் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சங்க தலைவர் செல்வகுமார், செயலாளர் சந்தனகுமார், பொருளாளர் ஆறுமுகம், துணை செயலாளர் பாக்கியராஜ் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள் மற்றும் காவல்துறையினர், நீதிமன்ற ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு முகாமில் இலவச கண் பரிசோதனை செய்து கொண்டனர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.